சாமி எதுக்கு தெரியுங்களா இப்பெல்லாம் அதிகமாக பேச மாட்டுது? அந்த காலத்தில் பேசுன மாதிரி இந்த காலத்தில் ஏன் பேச மாட்டுது அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம் தெரியுமா? தெய்வத்தை மதிக்காமல் இருக்கிறது. அப்படி என்னங்க மதிக்காமல் இருக்கிறது அப்படின்னா, தெய்வம்னா சாமியை இல்லை, சாமியாடிய. எப்படி அப்படின்னா, அந்த காலத்தில் அந்த சாமியாடிகள் அந்த மருளாடிகள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்பி செய்வாங்க, அது நடக்கும், அது பலிக்கும். அதுதான் அருள்வாக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நாம் வளர வளர நம்மளுடைய இந்த ஒரு சில எப்படி சொல்கிறது அறிவு அறிவு சார்ந்த ஒரு சில விஷயங்கள் வளர்ந்து வர்றதுனால இப்போ உண்மையாக இருக்கிற ஒரு சில சாமியாடிகள் கூட ஒரு சில விஷயங்களை சொன்னாங்கன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, உண்மையாக ஒரு சாமியாடிகள் எல்லாருமே எதுக்குப்பா அங்கே போய் பேசிக்கிட்டு நாம் நல்லதை சொல்லுவோம், நல்லதை சொல்லி நம்மளை நம்மளை மதிக்க மாட்டாங்க, அதே சமயம் நம்ம மேலே வர்ற சாமியும் மதிக்க மாட்டாங்க, நாம் அமைதியாக இருந்துட்டு போயிடுவோம்னு பெரும்பாலான சாமியாடிகள் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமியையும் மதிக்கணும், அந்த சாமி ஆடிகளையும் மதிக்கணுங்க. எவ்வளவோ பேர் இருக்கலாம், போலியாக இருக்கலாம், அல்லது பேராசை ஆசை பிடித்தவங்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையான தெய்வம் வர்ற சாமியாடிகளும் ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய சொல்ல மதிக்கணும்ல, அவங்களுடைய வாக்கை கேட்கணும்ல. ஏங்க ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்கன்னா அது யார் நன்மைக்கு சொல்கிறாங்க? அவங்க நன்மைக்கு சொல்கிறாங்களா? சரி, ஏதாவது நம்மகிட்ட பணம் வாங்கிட்டு இல்லைன்னா வேற ஏதாவது ஆசை பேராசைகளுக்கு ஏதாவது அவங்க சொன்னாங்கன்னா சரி, நமக்கு எதையுமே எதிர்பார்க்காம ஒரு சில சாமியாடிகள் வந்து நமக்கு ஏதோ அருள் வாக்கு சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னால் அதை கண்ணை மூடிட்டு நாம் கேட்கணும், செய்யணும். அப்போ தான் அந்த காரியம் பலிக்கும், தெய்வம் கூட நிற்கும். அதில் அதை இப்போல்லாம் இப்போ நிறைய நிறைய எல்லைகளில் எதுக்கு இந்த சாமியாடிகள் வந்து மன கஷ்டப்படுறதுக்கு காரணம் இதுவும் ஒன்றுங்க. அவங்க மனசு கஷ்டப்படுறது மட்டும் நிற்காது, அவங்க மேலே வர்ற சாமியுமே வேதனைப்பட்டுக்கிறோம். என்னப்பா என் பிள்ளைக்கு வர்றதை நடக்க போகிறத இதை காத்து நிற்கிறதுக்கு நான் ஒன்று சொன்னேன், ஆனால் என் பிள்ளை செய்யலையாப்பா அப்படின்னு அந்த சாமியுமே பேச மறுத்து நின்றுக்குறோங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த வலி மிகுந்த ஒரு சில சாமியாடிகள்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா தெரியும். உயிருக்கு உயிராக தெய்வம்தான் எல்லாம்னு இருப்பாங்க, எதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய பணம், தன்னுடைய எல்லாத்தையும் அந்த தெய்வத்துக்காக அர்ப்பணம் செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு கூட அந்த இடத்துல மதிப்பு கிடைக்கலனாலும் அவங்க மேலே வர்ற சாமிக்கு மதிப்பு கிடைக்காம ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதனாலேயே ஓரமாக ஒதுங்கி அவங்க பாட்டுக்கு அமைதியாக மௌனமாக போயிடுவாங்க.
துடியா பேசின சாமி தாங்க. இப்ப பேசாம இருக்கிறதுக்கு காரணம் ஒரு சில மனிதர்கள் தான், நம்பிக்கை இல்லாம. எப்படி இவர் சொல்றது என்னப்பா நம்ம கேட்கறது, இவர் என்னப்பா வயசுக்கு சின்னவர், இவர் சொல்லி நம்ம கேட்கணுமா, இவர் என்னப்பா, இவர் என்ன அவங்க சொந்த பந்தம் சொல்ல கேட்டு சொல்றாரப்பா, இவர் என்னப்பா இவர்கிட்ட சாமி பேசுதா, இவர் என்னட்டா இவர்கிட்ட என்னப்பா பேய்தாப்பா பேசுது, இவர் என்னப்பா இவர் சாமி என்ன ஒழுங்கா அவர் இஷ்டத்துக்கு ஆடுறாரப்பா, அவரு அவர் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காரணங்களை சொல்லி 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 அவரை அவரை நாம கஷ்டப்படுத்துறது இல்லாம அவர் மேல வர்ற நம்ம சாமியையும் கஷ்டப்படுத்துறோம். நமக்கு தெரியுமா அவர் மேல வந்த சாமி உண்மையான சாமி இல்லைன்னு நமக்கு தெரியுமா? நமக்கு தெரிஞ்சா சரி, உண்மையான சாமி இல்லை நமக்கு தெரிஞ்சா சரி. உண்மையான சாமியா இருந்தா அந்த இடத்துல தப்பு செய்யறது யாருங்க? அதனால இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அன்பர்கள் யாரும் அப்படி இருந்துடாதீங்க. உங்க எதிரியா கூட இருந்தா உங்க அவங்க மேல ஒரு சாமி வருது, அந்த சாமி பரிபூரணமா வருதுன்னு நீங்க நம்புனீங்க, உங்க மனசாட்சிக்கு தெரியுங்க, உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க நம்புனீங்கன்னா அவங்க சொல்ற விஷயங்களை கேளுங்க, செயல்படுத்துங்க, நல்லதுதான் நடக்கும், தப்பு நடக்காது. எப்பயுமே சத்தியத்தின் வழி போறவங்க அதல பாதாள செயலெல்லாம் செய்ய சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் யானை பசிக்கு யானை பசிக்கு எப்படி, அதாவது அந்த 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 இந்த அந்த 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 சாப்பாடு ஒரு உருண்டை சாப்பாடு கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி எப்பேற்பட்ட நோய்க்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு எலுமிச்சங்கனியில் சரி பண்ணிடுவாங்க. எப்படி ஒரு எலுமிச்சங்கனி, அதே சமயம் ஏதாவது ஒரு இது மாதிரி, அப்பா இதை செய்ய, இது விரதம் முடி, இப்படி இருக்கு, நீ இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாத, இது நல்லது இல்லை, இதை செய்ய, இது இது சரி அப்படிங்கிற அந்த அறிவுரைகள்லாம் யார்கிட்ட வரும்னா தெய்வத்தை சுமக்கிற மனிதர்கள் தான். சாமி பேசுற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் நாம வாங்கணும். அப்படி வாங்கி நாம செயல்படுத்தாம விட்டா நமக்கு தான் கஷ்டம். எதுக்கு இதை செய்யணும்னு விட்டுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நடக்கிற அந்த கஷ்டங்களை நம்மளால சமாளிக்க முடியாது. நமக்கு இழப்புகள் ஏற்படும், நமக்கு பெரும் பெரும் மன உளைச்சல்கள் ஏற்படும். அதுக்கெல்லாம் காரணம் இதெல்லாம் நம்ம அந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தோம்னா எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்போம். ஏன்னா அந்த ஒரு விஷயம் சொன்னது சாமி, சாமியை சுமக்கிற சாமி ஆடி. அதனால தெய்வத்தை மதிக்கணுங்க, தெய்வத்தை மதிக்கணும். இந்த காலத்துலாம் ஒருத்தர் சின்னன்னு ஒருத்தர் சின்ன ஆடுற கருப்பசாமி ஒருத்தர் இருக்காரு. அருள் வாக்கு சொன்னா சனங்க வரிசை கட்டி நிற்குமா, வரிசை கட்டி நிற்குமா. ஆனா இப்ப அந்த ஒரு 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 நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிற அதே சாமியார் சின்னனுக்கும் அந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த சின்னன்ட்ட வருஷ கட்டி நிற்கிற அருள்வாக்கு கேட்கிற மக்க இப்ப இல்லை, சுத்தமா குறைஞ்சிருச்சு. காரணம் என்ன? காரணம் என்னங்க? தெய்வத்தின் மேல அந்த நம்பிக்கையும் குறையுது. அதே சமயம் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியும் சரியா மதிக்கிறது இல்லை. சாமி பரிபூர்ணமா வந்துச்சுன்னா போய் கேட்கணும், இல்லாட்டினா வரலையா அமைதியா போயிருன்னா அதுக்காண்டி அவங்க மனசை கஷ்டப்படி வேற ஏதோ ஆடுறாரு. ஆனா சாமி வந்துச்சுன்னா அவங்கள மதிக்கணும், மதிக்க கத்துக்கிறணும். குலசாமியை வணங்குறது அதுக்கு தாங்க. குலதெய்வம் வந்து எப்போ எப்படி குலதெய்வம் நம்மளை காத்து நிற்கிதோ அதே மாதிரி குலதெய்வத்தை சுமக்கிற உண்மையான சாமியாடிகள், நான் உண்மையான சாமியாடிகளை தான் சொல்கிறேன். பொய்யா ஆடி என் மேலே இந்த சாமி வருது அந்த சாமி வருதுன்னு சொல்கிறவங்கள நான் சொல்லலை. உண்மையான தெய்வம் வர்ற சாமியாடிகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க சொல்கிற எல்லா விஷயங்களும் சரியாக தான் இருக்குது, நம்ம நன்மைக்கு தான் இருக்கும். அவங்க எந்த ஒரு ஆசை பேராசையும் பட மாட்டாங்க. அதை நாம் செய்யணும். நம்ம உள்ளுக்குள்ளே வர்ற சாமியாடியை விட்டுருவான், வெளியே ஓடி தேடி தேடி ஓடி அலைஞ்சு அவங்ககிட்ட சொல்லுவோம், இவங்ககிட்ட குறி கேட்போம், அவங்ககிட்ட அருள் வாக்கு கேட்போம்னு ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் உள்ள நாம் தங்க தங்கத்தை உள்ளே வச்சுட்டு வைரங்களையும் வைதூரியங்களையும் பொக்கிஷமாக உள்ளே வச்சுட்டு அது அருமை தெரியாமல் நம்ம நாடே ஊரே சுற்றுவோம். அதெல்லாம் யாரு பிள்ளை? அதனால சாமியாடிகள் மதிக்கப்படணுங்க. சாமியாடிகளின் சொல்கள் மதிக்கப்படணும். உங்க சாமியாடி தாங்க, உங்க சாமி ஆடுற சாமியாடி ஏன் அவங்களால ஆட முடியல? ஏன் அவங்க ஆடுறாங்க? அவங்க ஏதோ உண்மையை ஆடுறாங்களா? அப்போ அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்ல. அவங்க மேலே சா அவங்க சொன்னால் சாமி சாமியே நம்மகிட்ட சொல்லுதுன்னு கேட்கணும்ல. அவங்க அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும்லங்க. அப்படியே நீங்கள் செய்யலாட்டா அந்த சாமியாடி எப்படி உங்கள் உங்கள் எல்லையில் அப்படியே ஆடிக்கிட்டே வருவாங்களா? அவங்களே ஆடாமல் நின்றுக்கிட்டாங்கன்னா உங்கள் சாமி இருக்குன்னு நீங்கள் எப்படி உணர்வீங்க? ஒரு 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 இது ஒரு நிதர்சனத்தை பேசுவோம். யாருமே மதிக்க மாட்டோம்னு எந்த சாமியாடியும் சாமியே ஆடலப்பா, எல்லாம் நின்றுக்கிட்டாங்க. பொய்யா பத்து பேர் ஆடுனா உங்களுக்கு நல்லா இருக்குமா சொல்லுங்க? உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? உங்கள் பிரச்சனைக்குன்னு போகிறேன், உங்களுக்கு விபூதி கொடுக்குறாங்க, அது சரியாகுமா? அந்த உண்மையான சாமியாடிகளை இழந்துடக்கூடாதுங்க. அதனால தெய்வத்தை சுமக்கிற மனிதர்களை, சாமியாடிகளை, உண்மையான சாமியார் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உங்க சாமி பேசுற மனிதர்கள் சாமியாடிகளை எப்பயுமே மதிக்கணும். அவங்க சொல்ற அருள் வாக்கு யாருக்குமே கிடைக்காதுங்க. எல்லாத்துக்கும் சொல்லிட மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் காதுல பிரச்சனை கேட்டா நெஞ்சு பொறுக்க மாட்டாப்ல, ஐயோ இதை நம்ம சொல்லி சரி பண்ணணுமேன்னு அந்த ஒரு வார்த்தை வரும். அதுதான் அருள் வாக்கு. அந்த வார்த்தை கூட அந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டு அவங்க மதிக்கப்படாம இருக்கிறது அவங்களுக்கு பெரும் வேதனையை கொடுக்கும். இப்படி இருக்கிற சாமியை நாம ஏன் கும்பிடணும்னே போயிடுவாங்க. அது மாதிரி சிறந்த மனிதர்கள் இல்லாட்டினா சிறந்த அந்த தேகம், இந்த உடம்பு, இந்த மக்க கிடைக்காது. அப்புறம் சாமி எங்க போகும்? இதெல்லாம் அடிப்படை காரணமே நம்ம மக்கள் தாங்க, குல மக்கள் தாங்க. நம்ம சாமியை, குலசாமியை மலை போல நினைக்கணும். குலதெய்வம் வர்ற சாமி அடியை மதிக்கணும். அருள் வாக்கு அப்படிங்கிறதுக்கு நாம அதை நாம மதிச்சு அதை அருள் வாக்கா நாம நினைச்சு நம்ம வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை செயல்படுத்தினப்ப தான் அந்த அருள் வாக்கு நமக்கு பலிக்கும். அதில் போட்டுக்கிட்டு ஆயிரத்தி எட்டு தோண்டி துருவி கேள்வியை கட்டிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டு இது அப்படியா அது அப்படியா அது ஏன் எதுக்குன்னுலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. தெய்வம் வாக்கு கொடுக்கறது ஆராய்ச்சி பண்ணி யோசிச்செல்லாம் வாக்கு கொடுக்கறது சட்டுன்னு வந்துடும் வாயில இருந்தால் தான் வாக்கு. தெய்வம் கொடுக்குற வாக்கு அது சரியாகத்தான் இருக்கும். நம்புனா நம்புறவங்களுக்கு, நம்பாதவங்களுக்கு அது சரியா இருக்காது. அதனால உங்களுடைய கும்பல இருக்க குலதெய்வ சாமி ஆடிகளை மதிங்க. அவங்க சொல்ற அருள்வாக்க போற்றி அவங்க சொல்ற வார்த்தைகளை செயல்படுத்துங்க. அவங்க கொடுக்குற ஆச்சார விபூதி நம்ம எல்லாத்தையும் சரியாகும் அப்படின்னு முழுமையா நம்புங்க. நல்லதே நடக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.